புதிய ஆத்திச்சூடி. எண்ணுவது உயர்வு. எப்பயுமே நமது எண்ணங்கள் உயர்வாக இருக்கணும். மற்றவங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி இருக்கணும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறத அனைவருமே கேட்டிருப்போம். நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது அனைத்திற்குமே நாம தான் காரணம், மற்றவங்க காரணம் இல்லை. நமது எண்ணம் எப்படியோ அதே போல தான் நமது வாழ்க்கையும் இருக்கும். இதை அனைவரும் புரிஞ்சு நடந்துக்கணும். எனவே எண்ணத்தை மேலாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமது வாழ்க்கையும் உயர்வடையும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு நாம் வாழணும். ஏறு போல் நட, சிங்கம் போல நடக்கணும். கம்பீரம். காட்டில் எத்தனையோ விலங்குகள் இருந்தாலும் சிங்கத்தை தான் காட்டுக்கு ராஜான்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அதோட கம்பீரம் தான். அதோட முக பாவனை, நடை பாவனை இதெல்லாமே அது காமிக்கும், அந்த கம்பீரத்தை காமிக்கும். நம்ம எவ்வளவு தான் பணக்காரனாக இருந்தாலும், எவ்வளவு தான் படித்து இருந்தாலும் அந்த கம்பீரம் இல்லை அப்படின்னா நாம் மற்றவங்களால் மதிக்கப்பட மாட்டோம். அப்போ மற்றவங்களால் மதிக்கப்படணும் அப்படின்னா கம்பீரத்தோடு நடக்கணும். அந்த கம்பீரத்துக்கான எடுத்துக்காட்டு விலங்கு எது? சிங்கம். யானை இருக்குது, புலி இருக்குது, சிறுத்தை இருக்குது. அத்தனை விலங்குகளை காட்டிலும் கம்பீரத்துக்கு பேர் போன விலங்கு எது அப்படின்னா சிங்கம்தான். அப்போ மனிதர்களாகிய நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா சிங்கம் போல் கம்பீரமாக இருக்கணும். அந்த கம்பீரம் நமக்குள்ளே எப்போ வரும்? மனசுக்குள்ளே தன்னம்பிக்கை இருக்கும்போது மட்டும்தான் கம்பீரம் வரும். தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒன்று இல்லை அப்படின்னா நமக்கு கம்பீரம் வராது. அப்போது மனசுக்குள்ளே தன்னம்பிக்கையோட கம்பீரமாக நடக்க வேண்டும். எதை போல நடக்க வேண்டும்? சிங்கத்தை போல நடக்க வேண்டும். ஐம்பொறி ஆட்சிகொள். ஐம்பொறி ஆட்சிகொள். கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, உடல் அனைத்தையுமே நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். எல்லாத்தையும் பார்த்துடக்கூடாது. கண்டதையும் பார்த்து நமது மனசை கெடுத்துக்க கூடாது. இதை தான் பார்க்கணும், இதை தான் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத அறிஞ்சு புரிஞ்சு பார்க்கணும். அப்போ கண் எப்பயுமே நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி செவி எல்லாத்தையும் கேட்டுறக்கூடாது. எது நமக்கு நன்மை பயக்குமோ, எது நமது வாழ்க்கையை உயர்த்துமோ அதை தான் நாம் கேட்கணும். எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமது மனசு குப்பை மேடாகி போயிடும். அதனால் நல்லதை மட்டும்தான் கேட்கணும், அதை கட்டுப்பாடோடு வச்சுக்கணும். அதே மாதிரி நாக்கு, வாய் எல்லாமே உணவாக நாம் சாப்பிடக்கூடாது. எல்லாத்தையுமே நம்ம பேசிடக்கூடாது. மனசுக்குள்ளே தோன்றின அனைத்தையுமே நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு பயனே இல்லாமல் போயிடும். அதே மாதிரி அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. அடுத்தவங்க நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை போய் மற்றவங்கள்ட்ட சொல்லவே கூடாது. வார்த்தைக்கு நாம் அடிமையாகிடக்கூடாது என்றைக்குமே. அப்போது வாயை நமது கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அடுத்தது உடல். இந்த உடலையும் நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். இதை தான் பாரதியார் ஐம்பொறி ஆட்சிகொள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்கிறார். அப்போ கண்ணு, காது, மூக்கு, செவி, நாக்கு, உடல் எல்லாத்தையுமே நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை விட உயர்ந்த மனிதன் இந்த சமுதாயத்தில் இருக்க மாட்டான். ஒற்றுமை வலிமையாம். எல்லாரும் ஒற்றுமையோடு இருக்கணும். ஒற்றுமையாக இருந்துட்டோம் அப்படின்னா யாரையும் நம்மளைய அசைக்க முடியாது. யாரும் நம்மக்கிட்ட வந்து மற்றவங்கள பற்றி தப்பாக எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதை மீறி நம்மக்கிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்களா, எனக்கு எல்லாம் தெரியும் நீ போ அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதை விட சரியான அடி அவனுக்கு கிடையாது. அதனால் நமது ஒற்றுமையை மட்டும் மற்றவங்கள்ட்ட விட்டுத்தரவே கூடாது. ஒரு மாணவனாக இருக்கோம் அப்படின்னா ஒற்றுமையாக இருக்கணும். ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பியாக இருக்கிறோம் அப்படின்னா ஒற்றுமையாக இருக்கணும். அக்கா தங்கையாக இருக்கிறோம் அப்படின்னா ஒற்றுமையாக இருக்கணும். மற்றவங்கள்ட்ட நம்மளை விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே அவங்க புகுந்து நம்மளைய பிரிச்சிருவாங்க. இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியில் மட்டும் என்றைக்குமே யாருமே சிக்கிக்க கூடாது. அதனால் ஒற்றுமையோடு இருந்துட்டோம் அப்படின்னா அதை விட வலிமை நமக்கு வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி பாரதியார் இந்த இடத்துல வலியுறுத்துகிறார். நன்றி.